அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் ராஜ் அருளானந்தம். நம்முடைய யூடியூப் சேனல் வழியாக ஒவ்வொரு ஏஎல்பி இலக்கணம் செல்லும்போது ஜாதகர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, எதிரிகள் யார், அதிலிருந்து வெளிவரக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஏஎல்பி லக்னம் தனு லக்னம். தனுசு லக்னம் ஏஎல்பி லக்னம் செல்லக்கூடிய அன்பர்களுக்கு இவர்களுடைய மூத்த சகோதரத்தின் மூலமாக கடனோ பிரச்சனைகளோ வழக்கோ எதிரிகளோ அவருடைய மூத்த சகோதரமாக அமைவார்கள். இந்த தனு லக்னம் ஏஎல்பி லக்னம் செல்லும் போது ஜாதகர்கள் சுகம் சுகவாசியா இருப்பாங்க. எல்லாமே எனக்கு தெரியும், இதை இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு எது சுகப்படுதோ அதில் தான் கவனம் செலுத்திட்டு உட்கார்ந்துடுவாங்க. இவர்களுடைய அதிகப்படியான ஆசை, சௌகரியமான வாழ்க்கை, ஒரு லக்ஸுரியா இருக்கணும், வசதி வாய்ப்பாடு இருக்கணும், சொகுசா இருக்கணும் அப்படின்றதுனாலேயே என்ன பண்ணிவிடுவாங்க அப்படின்னா, ஒரு தன்னுடைய எதிர்பார்ப்புகளை அதிகமாக வச்சுக்கிட்டு கடன் படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இவர்கள் தன்னுடைய சுகத்திற்காக ஒரு இடத்துல கடன் வாங்குவாங்க, திரும்ப மறுபடியும் மறு மறு இடத்துல என்ன பண்ணுவாங்க, அந்த கடனை அப்படியே கெட்டுவாங்க. இப்படி கடன் மேல் கடன் தன்னுடைய மகிழ்ச்சிக்காக எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால இவங்க கடன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், எதிரிகள் அப்படிங்கிறது இவங்களுடைய மூத்த சகோதரத்தின் மூலமாக ஏற்படும். எங்களுக்கு தீராத பிரச்சனை அப்படிங்கிறது எப்படி ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய உணவு பழக்க வழக்கத்துல இவங்க கவனம் செலுத்த மாட்டாங்க. அதிகமான பயணங்களால இவர்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தாம இருக்கிறதுனால இவருடைய உடல்நிலையே பெருமளவுல இவர்களுக்கு தீராத பிரச்சனை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்குங்க. இவருடைய மனம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகங்கள் இருக்கும், கற்பனைகள் இருக்கும், ஆராய்ச்சிகள் இருக்கும். எதையுமே ஒரு ஒரு டைம் பண்ணிட்டு திரும்பியும் என்ன பண்ணுவாங்க, அது குறித்து ஒரு சந்தேகத்தோடு இருந்துகிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த சந்தேகம்ங்கிறது இந்த ஜாதகர்களுக்கு தீராத பிரச்சனை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்குங்க. அப்போ இவர்களுடைய உடல் ஆரோக்கியமே இவர்களுக்கு மறைமுகமா அவங்களுடைய எதிரியாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். உணவு பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறதும் இங்க சரியா இல்லாம இருக்கிறதுனாலையும் இவர்களுக்கு தீராத பிரச்சனை அப்படிங்கிறது அவர்கள் மூலமாகவே ஏற்படும். பெண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நடுத்தருவது பெண்களோ பெண்களோ இவருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அந்த பெண்களாலும் இவர்களுக்கு தீராத பிரச்சனைகள் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வருங்க. சரி, இதுல இருந்து வெளியே வருவதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னா, இவருடைய எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. மீனாட்சி அம்மன், ராஜராஜேஸ்வரி அம்மன், காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுவது இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். திருப்பதிக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா இவர்களுக்கு ஒரு மாற்றம் உண்டா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. நீர்நிலை சார்ந்து இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு பண்ணுவதும் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஜோதிடத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். ஆராய்ச்சி நிறைந்த துறைகளில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் இவங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இது ஏற்படுத்தும். உணவு தானங்கள் கொடுக்க கொடுக்க இவங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை சந்திப்பாங்க. தியானம் சார்ந்த விஷயங்களில், உடல் பயிற்சி, மனோ பயிற்சியில் வந்து இவங்க வந்து ஈடுபட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அரச மர கன்று நடுவதும் உணவு தானங்கள் கொடுப்பதும் இவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை சந்திப்பாங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு ஏஎல்பி இலக்கணத்தை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் RAJ ARULANANTAM. நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.